தற்போது கிடைத்த அண்மை செய்தி, வாழை திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியாகி வரவேற்பை பெற்ற நிலையில் mari selvaraj ரசிகர்களுடன் படம் பார்க்க சென்றிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், கூடுதல் விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வாழை அப்படிங்கிற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இதுல வந்து இயக்குனர் mari selvaraj இயக்கத்துல கலையரசன், நிக்கில் விமல், பொன்வேல் என பல்வேறு தமிழ் பிரபலங்கள் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து தயாரிப்பாளர் சஜித் சிவானந்தன், திவ்யா mari selvaraj, திலீப் சுப்ராயன் ஆகியோர் இணைந்து இந்த படத்தை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு வெளியாகக்கூடிய இந்த இடத்துல வந்து திருநெல்வேலியில இருக்கிற ராம் திரையரங்கத்துல வந்து இயக்குனர் mari selvaraj வந்து அவரோட போய், அதாவது இயக்குனர் mari selvaraj வந்து இன்னைக்கு வந்து படம் பார்க்கிறாரு. அதாவது தமிழ் ரசிகர்கள் கண்டு வைக்கும் வகையில ஒரு ஃபீல் குட் படமா வந்து இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில இந்த படத்தோட வெளியீடு வந்து 11:30 மணிக்கு துவங்குது திருநெல்வேலியில. திருநெல்வேலியில மொத்தம் 4 திரையரங்குகள்ல வெளியாகக்கூடிய இந்த படங்களை வந்து தற்போது இயக்குனர் mari selvaraj தன்னோட நண்பர்கள் மட்டுமல்லாது தன்னோட ஆதரவாளர்களோட சேர்ந்து தற்போது படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. இதனை அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராம் திரையரங்க வளாகம் வந்து தற்போது கோலாகலமா இருக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா மேளம், தாளம், வெடி உள்ளிட்டவைகள் போடப்பட்டு அதன் அடிப்படையில தற்போது அவர் வந்து படம் பார்க்க உள்ள சென்றிருக்கிறாரு. அதாவது 2 சிறுவர்களை மட்டுமே கொண்டு ஒரு இயக்கப்பட்ட இந்த படம்னு சொல்லி கூறப்பட்ட நிலையில படத்தோட முடிவுகள் வந்து ஏறத்தாழ 1:30 மணி அளவுல தெரிய வரும். திருநெல்வேலியில வந்து, அதாவது தமிழகம் முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் வந்து அந்த படம் வந்து தேடப்பட்டாலும் தமிழக திருநெல்வேலியை பொறுத்த மட்டும் காலை 11:30 மணி அளவு தான் இது வந்து திரையிடப்படுதுங்க.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.